Kutty Vino Job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்ல போறேன். ஊராட்சி செயலாளருக்கான இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வரும்னு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி சொல்ல போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. நியூ அப்டேட்லாம் வந்திருக்கு, எப்போ தான் வரணும்னு நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ சொல்லிருப்போம். அப்டேட் என்ன, அதே மாதிரி ஓஏ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ, நிறைய பேத்துக்கு நேர்காணல் முடிஞ்சிருச்சு, அது எப்போன்னு நான் சொல்றேன். இந்த மெயின்டெனன்ஸ்ல ஏதாவது மாற்றம் வருமானு நாம இந்த வீடியோவில் ஏ டு ஜெட் வரைக்கும் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய kutty vino job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிக்கலாம், ஒரே ஒரு லைக் பண்ணி ஃபர்ஸ்ட் உங்களுடைய கூகுள் குரோம் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி அதில் TNRD வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிருங்க. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு கீழே வந்து பாருங்க. கீழே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு மூணு இது வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகிட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலுவலக உதவியாளர்லாம் விண்ணப்பிக்கிறதுக்கான லிங்க் ஓப்பன் ஆகிட்டு இருந்துச்சு. தற்போது அதை எடுத்துட்டு இந்த பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடைபெற இருந்த ஊராட்சி செயலாளர் பதவிக்கான ஒத்தி வைக்கப்படுகிறது. அதே மாதிரி ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் விட்டுருந்தாங்க. இப்போ இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு அப்டேட்னு சொல்லியிருந்தாங்க, மெயின்டெனன்ஸ் நடக்குது, அதுக்கப்புறமேட்டுக்கு வரலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மெயின்டெனன்ஸ் நடைபெறல, திட்டமிட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செயற்படுத்தலை, அதனால வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ், அதாவது இந்த நூறு நாள் சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்திருக்கும் அதிகாரிகள் இருபத்தி மூணு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. அதுக்கு நேர்காணல் எல்லாமே நடத்தி இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் வெளியிட்டுட்டாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போறாங்க. இந்த இடத்துல பாருங்க, அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை பராமரிப்பு பணியின் காரணமாக TNRD வலைதளம் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை பயனாளர்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாதிரி தான் வந்துச்சு. அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால இப்போ அலுவலக உதவியாளர், ஜீப் ஓட்டுநர், இந்த பதிவறை எழுத்தர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்திருக்கா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்டேட் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வெப்சைட் மெயின்டெனன்ஸுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம கிராம ஊராட்சி செயலாளர் எப்போ தான் வரும், என்ன அப்டேட்னு பார்த்தீங்களா, கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் நடக்கிறதா சொல்றாங்க. அது எந்த வரைக்கும் உண்மைன்னு தெரியல. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல எல்லாமே முடிஞ்சிடும். அடுத்து உங்களுக்கு நேர்காணலுக்கு கால் லெட்டர் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டூ ஆர் த்ரீ இயர்ஸா இந்து சமய அறநிலையத்துறையில எந்த ஒரு இன்டர்வியூமே வரல. ஆனா இப்போ பாத்தீங்களா ஒன் பை ஒன்னா டெய்லி ஒவ்வொரு கோயிலா வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த கிராம ஊராட்சி செயலர் ஒண்ணுமே இல்லைங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நேர்காணல் வச்சு அது வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமா வச்சு போஸ்டிங் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருவாங்க. கடைசி டைம்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் போட்டுருவாங்க. இப்ப கவர்மெண்ட் தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கே விட்டு நாளைக்கே நேர்காணல் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருவாங்க. ஆனால் நம்ம தரப்புல நம்ம தயாராக இருக்கிறோமான்னு ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கணும். இல்லையா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தயார் பண்ணிகிட்டே இருங்க, டெய்லியும் தயார் பண்ணிட்டே இருங்க, உங்களுக்கு விரைவில் வரும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களில் எங்கெங்கெல்லாம் வேகன்சி இருக்குது அதெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு நோட்டிஃபிகேஷன் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கு. நிறைய இன்ஃபர்மேஷன் வருது. நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா போடுறதுக்கே டைம் இல்லை. வீடியோலாம் போட்டோமா எக்கச்சக்கமாக நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்கோம். அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரப்புலேருந்து நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி அப்டேட்லாம் உங்களுக்கு நான் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.